Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மலேசியில் இப்போ என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, நம்ம கதிரேஷ் வந்து வீட்டுக்குள்ளே வந்து கையெழுத்தெல்லாம் போட சொன்னால் நம்ம ராஜேஸ்வரியோ கச்சா முச்சான்னு கண்டதை போனதை பேசி வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க போகலாம். ஆமாங்க, என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிகிட்ட எதையும் சொல்லி சமாளிக்க முடியாததுனால கதிரேசனை திட்டி வீட்டை விட்டு வெளில அனுப்பிச்சிடுறாங்க நம்ம ராஜேஸ்வரி. வெளில போனதுக்கப்புறம் கதிரேசனும் நிஷாவும் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. பாத்தியா நிஷா, என்ன கொழுப்பு உங்களுக்கு, என்னென்ன பண்ணுறாங்க பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் திட்டிட்டு இருக்காங்க. அந்த டைமில் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா அனுப்புறா. நேராக போயிட்டு நீ எப்படியா அவங்களை சமாதானப்படுத்தி நான் வந்துடுறேன் இப்போ மல்லியை சமாளிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே நம்ம ரஞ்சிதா வெளில போகிறாங்க. போயிட்டு பா ஏன்பா அப்படிலாம் பண்ணுறீங்க, உங்களுக்கு எதிரெல்லாம் நாங்கள் எதுவும் பண்ணுறதா இல்லை, நான் தான் ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துட்டேன்ல, உங்களுக்காக நான் உங்களுக்கு சாதகமாக தான் சாட்சி சொல்லுவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, ஏன் ரெண்டு பர்சன்ட் ஷேர்ன்றது சும்மா நினச்சிட்டிங்களா, ஏதோ சும்மா தூக்கி கொடுத்துட்டு நினச்சிங்களா, எத்தனை வருஷம் உழைப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கதிரேசன் கேட்கிறார். இதை கேட்ட நிஷாவோ, எங்கள் அப்பா ஒன்றும் சும்மா ஏதோ போகிற வரதை தூக்கி கொடுக்கல, அவர் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு உருவாக்கின சாம்ராஜ்யம் இது, அதுலேருந்து ரெண்டு பர்சன்ட் உங்களுக்கு கொடுக்குறது சாதாரண விஷயம் கிடையாது, நீங்கள் ஏதோ குப்பை மாதிரி நினச்சி பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் வான்னா வரதுக்கும் போனா போகிறதுக்கும் எங்களை பார்த்தா எப்படி தெரியுது அப்படின்னு நிஷா கேட்க, ரஞ்சிதாவோ எனக்கு ரெண்டு பர்சன்ட் ஷேர் பெருசு தான் தெரியும், நான் அதுக்காக சொல்லலை, எங்கள் தப்பெல்லாம் எங்களுக்கு தான் மன்னிச்சிருங்க, அதுக்கு தான் கையெழுத்து போட வந்திருக்கோம், வெளியே வச்சே போட்டுருவோம்னு சொல்ல, ரெண்டு பர்சன்ட் ஷேர் கொடுக்குறேன், அதோட மதிப்பு என்னன்னு தெரியுமா, வெளியில் ரோட்டை நின்று கையெழுத்து போடணுமா, நானே வீட்டுக்குள்ளே போட்டால் என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு ரஞ்சிதா கிட்ட கேட்க, நாங்கள் ஆல்ரெடி பெரிய பிரச்சனையில் இருக்கோம், அதனால தான் இந்த மாதிரிலாம் பேசுகிறோம், ஸோ தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம நிஷா கேட்குறாங்க, யாருக்கோ பயந்து தான் ஒன்று நீங்கள் எங்களை வீட்டை விட்டு அனுப்பிச்சிருக்கணும், இல்லை வேணும்னே அனுப்பிச்சிருக்கணும், யாருக்கு பயந்தீங்க, அப்படி என்ன பிரச்சனை, சொல்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிஷா கேட்க, இதை கேட்டோன்னே ரஞ்சிதா என்ன சொல்றது தெரியாம ஐயோ சாமி அப்படின்னு முடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்னொரு பக்கம் மாஸ் பர்ஃபார்மன்ஸ் ஒரு நடக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி ஓடி வந்து ஐயோ சாமி பிச்சை போடுங்க ஐயா அப்படின்னு கெஞ்சுறாங்க நம்ம கதிரேசன் கிட்ட. என்னை மன்னிச்சிருங்க, என்கிட்ட காசு இல்லையே, அதான் அப்படி பட்டேன், நீங்கள் ஏதாவது போட்டு பார்த்தீங்கன்னா நான் பொழிச்சிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி சொல்ல, இதை கேட்டோன்னே கதிரேசனா, நான் உன்னை மன்னிக்கிறதுக்கு நீ உயிரோடு இருக்கணும் இல்லை, நாளைக்கு நீ செத்து போயிட்டா எப்படி மன்னிப்பு கேட்பே, அதனால பார்த்துக்கோ, உனக்கு இன்னும் ஒரு நாள் தான் டைம் இருக்கு, கோர்ட்டில் மட்டும் அவளை எனக்கு எதிராக ஏதாவது சாட்சி சொன்னான்னு எனக்கு தெரிஞ்சது வையன் தக்காளி டாரு டாந்துரும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரேசன் சொல்றாரு. இதை கேட்டோடனே நம்ம ம- ரஞ்சிதா ராஜேஸ்வரியா, ஐயா எங்களை அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க, எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் இதுக்கப்புறம் இப்படி எதுவும் பண்ண மாட்டோம், உங்களுக்கு ஆதரவு தான் சாட்சி சொல்லுவோம், ஸோ அதனால எப்படியாவது நாங்கள் உங்களுக்காக சாட்சி சொல்லி விஜயை உள்ள அமிச்சு வெண்பா கூட்டி எங்ககிட்ட ஒப்படைச்சிடுறோம், தயவு செஞ்சு அதுக்காக எங்களை மன்னிச்சிருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ராஜேஸ்வரி ரஞ்சிதா கெஞ்சுறாங்க. இதுக்கு நம்ம கதிரேசனும் சரி ஓகே, உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், இந்த ஒரு சான்ஸில் ஏதாவது தப்பாச்சு அதுக்கப்புறம் நான் உங்களை பார்க்க மாட்டேன், நீங்களும் என்ன பார்க்க முடியாது, காரணம் நீங்கள் உயிரோடு இருக்க மாட்டீங்க, ஆற்றுக்குள்ளே இருப்பீங்களா கிணத்துக்குள்ளே இருப்பீங்களா லாரி டயருக்கு அடியில் இருப்பீங்களான்றது எனக்கே தெரியாது, பார்த்து சூதானமாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. இந்த சீன் எல்லாத்தையும் நம்ம மல்லி ஓரமாக இருந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
அடியே ரஞ்சிதா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இதுதான் எனக்கு வச்சிங்களா பெருசா ஆப்பு அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது this is your Arul. Thank you so much. Tata, see you, bye. பிச்சுக்கலாம்.